நம்மகிட்ட எவ்வளோ ரொட்டாவேட்டர்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். நம்மகிட்ட இல்லைங்கிற ரொட்டாவேட்டர்ஸே இருக்காது. நம்மகிட்ட எல்லா மாடல் இருக்குது. உங்களுக்கு நம்மகிட்ட மினிமம் ஸ்டாக்கே வந்து ஒரு 300 to 400 rotavator item. Tusker சொன்னாலுங்க அது இதுதாங்க. இது வாழை ஓட்டுறதுக்கு ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதே வாழைக்கு மட்டும்தான் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அது போக வரக்காடு ஓட்டுவாங்க. இருக்கலையே நீங்கள் எவ்வளோ பெரிய ஹெவியான வாழை இருந்தாலும் இதில் ஓட்டிக்கலாம். இப்போ லேட்டஸ்ட் பண்ணி விட்டு மேலே கியர் பாக்ஸில் பேரிங் சைஸ் எல்லாம் பெருசு பண்ணிக்கிறாங்க. இது வந்து சாம்பியன் மாடலுங்க. 50 HP above போடுவாங்க. இது நம்ம வரக்காடு ஓட்டுறதுக்கு கொஞ்சம் களிமண் இருந்தாலும் இதில் ஓட்டிக்கலாம். வந்து 16 பிளேட் ரொட்டாவேட்டருங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 HP mini டிராக்டர்லேருந்து போடலாங்க. சின்ன வண்டிக்கு போகிறது. ஸ்டார்டிங்கு நம்மளது 16 பிளேட்லேருந்து இருக்குது. இதுக்கு அடுத்தது 20 பிளேடு இருக்குதுங்க. வந்து அந்த 20 பிளேட்லேயே வந்து ஹெவியாக இருக்கிறவங்க ஆட்டம் சீரீஸு. இது மல்டி கீர் பாக்ஸோட வந்துடும். நம்ம அந்த முதல் பார்த்த மினி சீரிஸ் பார்த்தீங்கன்னா 150 கிலோ வரும். அது நார்மல் யூஸு. இது வந்து ஹெவியாக இருக்கும் கல்லுக்காட்டுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ரெகுலர் ப்ளஸ்ஸு. ரெகுலர் ப்ளஸ்ங்கிற மாடல் நம்ம பார்க்க போகிறோங்க. இது வந்து சேத்துக்கு நல்லா இருக்குங்க. சேர் ஓட்டுக்கு மேக்ஸிமம் இது எடுப்பாங்க. லைட் வெயிட்டுங்க. அதே போல் லோக்கலில் வந்து உங்களுக்கு ஸ்பேர்ஸு இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் அலையணும். நம்ம ஸ்பேர்ஸு எல்லாமே ஸ்பாட் சர்வீஸு எல்லாமே பண்ணி கொடுக்குறோம்.
Welcome to Sri Surya Agrotech Gobichettipalayam. அதேமாரி உங்கள் பசுமை விவசாயிகள் யூடியூப் சேனலை வரவேற்கிறோம். எங்களுக்கு என்னென்னா, நாங்கள் ஒரு விவசாய கருவியில் கடந்த 25 ஆண்டு காலமாக மிக சிறப்பாக சேவை பண்ணிட்டு வரோம். என்ன அப்படின்னா, மற்றவங்களுக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, நாங்கள் ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து வந்து நான் இந்த தொழிலுக்கு வந்திருக்கிறேன். சக்திமானுங்கிற ஒரு அருமையான பிராண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ராஜ்கோட் குஜராத்லேருந்து மேனுஃபேக்சரிங் ஆகி எல்லா பக்கம் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. 100+ கண்ட்ரிக்கு பெரிய எக்ஸ்போர்ட்டர், மிகப்பெரிய எக்ஸ்போர்ட் கம்பெனி. இந்தியாவில் பார்த்திங்கன்னா, அதாவது வேளாண் வளர்ச்சியில் வேளாண் நவீன கருவிகளில் இவ்வளவு பெரிய கம்பெனியா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு மிகப்பெரிய உற்பத்தியாளருங்க. அவங்களோட நாங்கள் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து, அதாவது நீ வர்ற ஜனவரியில் எங்களோட வெள்ளி விழா ஆண்டு துவங்குது. அதை ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறோம். இந்த வெள்ளி விழா ஆண்டில் பார்த்திங்கன்னா நாங்கள் நிறைய பேருக்கு நன்றி சொல்ல வேண்டியது இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த தொழிலுக்கு வர்றதுக்கு காரணமாக இருந்த என்னோட மானசீக குரு உயர்திரு ஜவஹர் சார், அவங்க குடும்பத்தாருக்கு எங்களோட மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா எங்கள் கம்பெனி மறக்க முடியாதது. எங்கள் கம்பெனியில் வந்து எங்களுக்காக நிறைய சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. குவாலிட்டி, பெர்ஃபார்மன்ஸு, அதேமாதிரி சர்வீஸு, சேல்ஸு, இதில் வந்து இன்றைக்கி நம்பர் 1ல் இருக்கிறோம். அதுக்கு முழு உத்வேகத்தையும் எங்களுக்கு வந்து உற்சாகத்தையும் கொடுத்தது எங்களோட சக்திமான் கம்பெனி நிர்வாகம், மற்றபடி தமிழ்நாடு சக்திமான் டீமு, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். அதேமாதிரி என்னோட உழைப்பில் கூடவே எனக்கு வந்து மிகப்பெரிய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கிற, அதாவது சொல்லுவாங்க அடிக்கடி எல்லோரும் மனைவி ஒரு மந்திரிம்பாங்க, அது மாதிரி என்னோடய மனைவி மிஸ்ஸஸ் ஸ்ரீபிரியா, அவங்கள வந்து நான் பாராட்டாமல் இருக்க முடியாது. ஏன்னா அவங்களோட உழைப்பு இதில் மிகப்பெரிய அளவு ஆஃபீஸை பார்த்துக்கிறாங்க. அவங்க ஃபைனான்ஸு, சர்வீஸு, இல்லை மற்றபடி டிஎம்எஸ்ஸு, ஆஃபீஸு, டேலி சிஸ்டம் எல்லாம் அவங்க பொறுப்படுத்துக்கிறாங்க. நான் வந்து sales, quality control, service management, அதேமாரி ஏரியா விசிட்டு, அத்தனையும் வாரண்டி கவரேஜ் இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க. இதில் என்னென்னா இன்னொரு மிகப்பெரிய எங்கள் உழைப்பில் எங்கள் தோளோட தோள் நின்று இத்தனை வருஷமாக எங்களோட உழைச்சிட்டு இருக்கிற எங்களோட உழைப்பாளிகள், மிகச்சிறந்த உழைப்பாளிகள், மிகச்சிறந்த மெக்கானிக்கல், ஆஃபீஸ் ஸ்டாஃபு அத்தனை பேருக்கு எங்கள் நன்றி இந்த வெள்ளி விழா ஆண்டில் நாங்கள் சொல்லிக்க விரும்புகிறோம். அதேமாரி எங்களுக்கு உறுதுணையாக இருந்த உறவுகள், நட்புகள் அனைவருக்கும் சரி, எல்லாத்துக்கும் மேலே எங்களுக்கு வந்து இத்தனை ஆண்டு காலமாக எங்களோடவே கூடவே பயணிக்கிற எங்களோட விவசாய பெருமக்கள், அவங்கள வந்து நாங்கள் மறக்கவே முடியாது. விவசாய பேராதரவு கொடுத்து எங்களுக்கு இந்த அளவுக்கு வளர்ச்சி கொண்டு வந்து கொடுத்துருக்கிற நியர்லி எங்களுக்கு வந்து ஒரு 6500 to 7000 customer இருக்கிறாங்க. அவங்க அத்தனை பேருக்கும் எங்களோட நன்றி தெரிவிச்சுக்கிறோம். சொல்லப்போனால் எங்கள் ஆஃபீஸில் உருவான மிஷின் நிறையா இருக்குது. இப்போ டஸ்கர்னு ஒரு மாடல், வாழை முழு வாழையை அப்படியே மல்ச்சிங் பண்ணி உழ ஓட்டி கொடுக்குறோம். அது மிகப்பெரிய மிஷினு. இப்போ அந்த மிஷினெல்லாம் உருவானது இங்கே தான், கோபி ஆஃபீஸில் உருவாகி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக சொல்லப்போனால் எக்ஸ்போர்ட் ஆகுது. அந்த அளவுக்கு நாங்கள் சர்வீஸ் டீமோட ஒத்துழைச்சி இங்கேருந்து 2-3 மாடல்கள் உருவாகி இருக்கிறது. அதேமாரி 130 மாடலுக்கு மேலே இன்றைக்கி கம்பெனிகளை வச்சுருக்கிறாங்க. அதேமாரி கரும்பு வெட்டுற மிஷினெல்லாம் ஒரு பேக்கேஜிங் பார்த்தீங்கன்னா 1.5 கோடி ரூபா வருது. வெறும் 60,000லேருந்து 1.5 கோடி வரைக்கும் வேளாண் துறை சம்பந்தமாக வேளாண் கருவிகள், நவீன வேளாண் கருவிகள் எங்கள் சக்திமான் கம்பெனியில் இருக்கிறது. அதேமாரி எங்கள் வாரண்டி கவரேஜ் நாங்கள் ஸ்பெஷலாக சொல்லணும். என்ன அப்படின்னா, மண்ணில் ஓடக்கூடிய இந்த ரொட்டாவேட்டரில் வந்து யாருமே ஒரு 6 மாதத்துக்கு மேலே வாரண்டி கொடுக்க மாட்டாங்க. எங்கள் சக்திமானில் மட்டும் ஸ்பெஷலாக 1 இயர் வாரண்டி. இது வந்து எல்லா விவசாயிகளும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன காரணம்னா, ஒரு மிஷினை எவ்வளவோ இன்றைக்கி 1 லட்சம் 1.5 லட்சம் போட்டு விலையை போட்டு எடுக்கிறாங்க. அந்த மிஷின் வந்து ஒரு 6 மாதத்துக்கு உள்ள ஏதாவது ஆனத்தை வாரண்டி கவரேஜ், அதுக்கு மேலே ஆனால் அவங்க சிரமப்படுவாங்க. ஆனால் எங்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது, 1 இயர் வாரண்டி. அதேமாரி வாரண்டி கவரேஜுங்கிறது பார்த்தா ஆயில் சீல், பேரிங்கு, பிடிஓ அந்த 3 தவிர எல்லாமுக்கு வாரண்டி கவரேஜ் கொடுக்குறாங்க. நிறைய லோன் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அரசு மானியம் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. அரசு மானியத்தில் எங்கள் மிஷின் நிறைய இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மற்ற ஒரு மிஷினரிக்கும் எங்களுக்கு இருக்கிற வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா மெயின்லேயே மெட்டல்லேயே ஆரம்பிக்குது. இது எல்லாமே ஹார்டனிங் பிளேட்டு. உங்களுக்கு வந்து லைஃபு, இந்த லைஃப் வேறு எந்த மிஷினும் வராது. அது வந்து நாங்கள் வந்து உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா இந்த அளவுக்கு குவாலிட்டி எல்லாமே ஹார்டனிங் பிளேட்டு. அதேமாரி பெயிண்டிங் முதல் கொண்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் பவுடர் கோட்டிங், எங்கே வெயிலே இருந்தாலும் ஃபேட் ஆகாது. ரொம்ப பிரமாதமான குவாலிட்டி தெரிவிச்சு கொடுக்குறாங்க. இதனால் எங்களுக்கு கம்பெனி கொடுக்குற சப்போர்ட்னால நாங்கள் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வருஷத்தில் 500 to 6 machine இங்கே சேல் பண்ணுறோம். எங்களுக்கு சர்வீஸுக்குன்னே பார்த்தீங்கன்னா மொபைல் வேன் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு எங்கள் மேனேஜர் காட்ட சொல்கிறேன். மொபைல் வேனு, மொபைல் சர்வீஸ்க்காக தனியாக ட்ரெயினடு ஆட்கள். அவங்க வந்து மெக்கானிக்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கேயே உருவாக்குறது இல்லை. நாங்கள் மெக்கானிக் செலக்ட் பண்ணி கம்பெனிக்கு அனுப்புகிறோம், ராஜ்கோட் அனுப்புகிறோம். அவங்க வந்து ட்ரெயின் அப் பண்ணி எங்களுக்கு திருப்பி எங்கள் டீலர்ஷிப்புக்கு அவங்க அனுப்புகிறாங்க. அதனால் வெல் ட்ரெயினடு மெக்கானிக்ஸ் வச்சுருக்கிறோம். மெக்கானிக்கே பார்த்தீங்கன்னா நியர்லி 15 பேர் எங்கிட்ட இருக்கிறாங்க. 25 வருஷமாக நாங்கள் மிகப்பெரிய, நாங்கள் பெருமையாக சொல்லிக்கக்கூடிய ஒரு ஐட்டம் என்ன அப்படின்னா சர்வீஸ். அந்த வளர்ச்சிக்கு வந்து உறுதுணையாக இருந்த எங்கள் ஸ்டாஃப்ஸும் சரி, எங்களுக்கு ஆதரவு கொடுத்த விவசாயிகளும் சரி, நாங்கள் என்றைக்கு மறக்க முடியாத ஒரு இடத்துல அவங்கள வச்சுருக்கிறோம். அவங்களுக்கு என்றைக்கு நாங்கள் நன்றியோடு இருக்கிறோம். அதே சமயம் எங்கள் மிஷினரி, எங்களுக்கு எவ்வளோ ஸ்டாக் இருக்குது, எங்களோட ஸ்பேர் பார்ட்ஸ் என்ன, இப்போ நாங்கள் தமிழ்நாடு பூரா ஸ்பேர் பார்ட்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்துருக்குறோம். அந்த எல்லா டீட்டெயில் வந்து எங்களோட மேனேஜரு மிஸ்டர் குரலரசன் உங்களுக்கு தெளிவாக விளக்குவார். நீங்கள் அதை பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. நான் சூர்யா அக்ரோடெக்கில் ஒர்க் பண்ணுறேங்க. நான் இங்கே வந்து மேனேஜராக இருக்கிறேங்க. நம்மளது வந்து பிராண்டட் கம்பெனி சக்திமான் ரொட்டாவேட்டர். நம்ம இது ஃபார்மர்ஸ்க்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம ரொட்டாவேட்டரை பற்றி பார்க்கலாங்களா? இது வந்து 16 பிளேட் ரொட்டாவேட்டருங்கண்ணா. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 18 HP mini டிராக்டர்லேருந்து போடலாங்க. சின்ன வண்டிக்கு போடுறது. ஸ்டார்டிங்கே நம்மளது 16 பிளேட்லேருந்து இருக்குது. இதுக்கு அடுத்தது 20 பிளேடு இருக்குதுங்க. இது வந்து 20 பிளேட் ரொட்டாவேட்டருங்கண்ணா. மினிமம் 24 HP அந்த மாதிரி கேட்டகரியில் போடுவாங்க. இது வந்து வாழைக்காட்டுக்குள்ளே ஓட்டுறக்கு, பாக்காட்டுக்குள்ளே ஓட்டுறக்கு யூஸ் ஆகுங்க. 24 HP எபோ இது எத்தனை HP இருந்தாலும் போட்டுக்கலாம். இதுக்கு அடுத்தது 24 பிளேடுங்க. 24 பிளேடு பார்த்தீங்கன்னா அது 24 HP எபோ, 28 HP, 36 HP அந்த மாதிரி கேட்டகரியில் போடுவாங்க. அதே 20 பிளேட்லேயே ஹெவியாக ஒன்று இருக்குது. இது வந்து மினி சீரிஸுங்க. இன்னொன்று ஆட்டம் சீரிஸ்னு ஒன்று இருக்குது, அது காமிக்கிறவாங்க. இது வந்து அந்த 20 பிளேட்லேயே வந்து ஹெவியாக இருக்கிறங்க ஆட்டம் சீரிஸு. இது மல்டி கீர் பாக்ஸோட வந்துடும். நம்ம அந்த முதல் பார்த்த மினி சீரிஸ் பார்த்தீங்கன்னா 180 கிலோ வரும். அது நார்மல் யூஸு. இது வந்து ஹெவியாக இருக்கும், கல்லுக்காட்டுக்கு கிலோ ஓட்டுறதுக்கு. இது 240 கிலோ வருங்க. இது 24 HP எபோ போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ரெகுலர் ப்ளஸ்ஸு. ரெகுலர் ப்ளஸ்ங்கிற மாடல் நம்ம பார்க்க போகிறோங்க. இது வந்து சேத்துக்கு நல்லா இருக்குங்க. சேர் ஓட்டுக்கு மேக்ஸிமம் இது எடுப்பாங்க. லைட் வெயிட்டுங்க. அதே மாதிரி பிலோ 40 HP, 45 HPலேருந்து இது போடலாங்க. 40 HP tractor இருந்தால் போதும். இதில் ரெண்டு டைப் இருக்குது. 36 பிளேடு இருக்குது, 42 பிளேடு இருக்குது. ஆனால் சேரி ஓட்டுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இது இந்த மாடல். இது வந்து செமி சாம்பியன் மாடலுங்க. இது வந்து நம்ம 45 HP எபோ போடுவாங்க. இது டபுள் ஐக்ஸில் வந்துடுது. ரெண்டாவது சேர் ஓட்டலாம், வரக்காடு ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். ஃபினிஷிங்கு சூப்பராக தருங்க. இது பூராமே செமி சாம்பியன் 42 பிளேடுங்க. இதுலேயே செமி சாம்பியன் 36 பிளேடு இதில் இருக்குது. இது வந்து 40 HP, 45 HP அதில் போடலாங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா சாம்பியன் ஒரு மாடல் இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம் வாங்க. இது வந்து சாம்பியன் மாடலுங்க. 50 HP எபோ போடுவாங்க. இது நம்ம வரக்காடு ஓட்டுறதுக்கு கொஞ்சம் களிமண் இருந்தாலும் இதில் ஓட்டிக்கலாம். சேர் ஓட்ட முடியாது. இது 550 கிலோ வருதுங்க இந்த மாடல் ரொட்டாவேட்டர். இதுக்கு அடுத்தது வந்து ஹெர்க்லஸ் மாடலுங்க. இது வந்து சாம்பியனுக்கு அடுத்தது. சாம்பியனோட கத்திகளுக்கு உங்களுக்கு ஹைட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதே நம்ம களிமண் ஃபுல்லாக களிமண் இருக்கிற காடெல்லாம் சாம்பியனில் ஓட்டினோம்னா உங்களுக்கு மேலே மண்ணு கட்டும். இது ஹெர்க்லஸில் வந்து அந்த பிரச்சனை இருக்காது. 55 HP அப்போ நம்ம இதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவோங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டஸ்கர் இருக்கிறதுலே பெருசு வாழை ஓட்டுற மிஷினுங்க. டஸ்கர் சொன்னாலுங்க அது இதுதாங்க. இது வாழை ஓட்டுறதுக்கு ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதே வாழைக்கு மட்டும்தான் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அது போக வரக்காடு ஓட்டுவாங்க. இருக்கலையே நீங்கள் எவ்வளோ பெரிய ஹெவியான வாழை இருந்தாலும் இதில் ஓட்டிக்கலாம். இப்போ லேட்டஸ்ட் பண்ணி விட்டு மேலே கீர் பாக்ஸில் பேரிங் சைஸ் எல்லாம் பெருசு பண்ணிக்கிறாங்க. அதோ சைடு டுயோகோன் ஆயில் சீலு நார் ஏறக்கலாமல் இப்போ பாக்ஸ் ஐட்டமும் கொஞ்சம் லேட்டஸ்ட் பண்ணி விட்ருக்குறாங்க உள்ள. அது போக இதெல்லாம் ஃபஸ்ட்டு கிரீஸ் கப் பண்ணிட்டு இருந்தது, இப்போ ஆயில் டேங்க் கொடுத்துருக்குறாங்க.
டஸ்கர் இப்போ ஒரு 700 to 720 kilo வருங்க. நம்ம வாழைக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறோம். மேக்ஸிமம் ஃபார்மர்ஸ் பூராமே நம்ம சக்திமான் தான் பிராண்டை தான் விரும்பி வராங்க. நம்ம லோக்கல் கம்பேர் பண்ணையில் உங்களுக்கு சக்திமான் பிராண்டு, ரெண்டாவது செலவு இருக்காது, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபார்மருக்கு அடிக்கடி ஒர்க் ஷாப் போக வேண்டிய வேலையில் செலவு இருக்காது. அதே போல் லோக்கலில் வந்து உங்களுக்கு ஸ்பேர்ஸு இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் அலையணும். நம்ம ஸ்பேர்ஸு எல்லாமே ஸ்பாட் சர்வீஸு எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். அடுத்து நம்ம எஃப்இ ஐட்டம் பார்க்கலாங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா எஃப்இ ஐட்டம் பார்க்கலாம்னா இது வந்து ஃபெயில் மூவருங்க. இது வந்து 0.85 3.5 அடி அகலம் வருங்க. இது வந்து எது என்ன யூஸ்னால் பாக்குத்தோப்புலாம் வந்து பாக்கு மட்டை எடுக்கிறதுக்கு பால் இருக்கிறதில்ல. பாக்கு மட்டை, பில்லு, பூடு, சணப்பை இதெல்லாமே ஓட்டுறதுக்கு யூஸ் ஆகுங்க. பாக்குத்தோப்புக்காரர் நிறையா குட்டி வண்டிக்கு போட்டு யூஸ் பண்ணுறாங்க. 24 ஹெச்பிலேருந்து போடலாம். இதில் வந்து 4-5 டைப் இருக்குங்க. 0.8 மீட்டர் இருக்குது, 1 மீட்டர் இருக்குது, 1.15 இருக்குது, 1.30, 1.45 இருக்குது. இது வந்து 1.15ங்க. இது வந்து 28 HP எபோ நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோங்க சின்ன வண்டியில். இது அதே தான், பாக்கு மட்டை, தென்னை மட்டை, சணப்பை, குச்சிக்கிழங்குச்சி எல்லாமே ஓட்டலாங்க. இது வந்து 28 HP எபோ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36 HP ஜாண்டியில் சின்ன வண்டி இருக்குது, அதுக்கும் போடலாம். இதே இப்போ 575, 275 மகேந்திராவில் 37 HP, 40 HP வச்சுருப்பாங்க. அதுக்கு வந்து நம்ம பெரிய மல்ச்சர் போட முடியாது. அதனால் கம்பெனிலேருந்து ரெக்கமெண்ட் பண்ணாத சிறுசு கொடுத்துருக்குறாங்க. இப்போ புதுசாக வந்திருக்கு, நிறையா போயிட்டு இருக்குது. உங்களுக்கு ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனி கம்பேர் பண்ணையில் இது ஃபினிஷிங் பக்காவாக இருக்குங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய மிஷின் பார்க்கலாம், பெரிய மல்ச்சர். இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வண்டிக்கு மாட்டாத ஃபெயில் மூவர் இதெல்லாம் பார்த்தோம். அதே இது வந்து இது மல்ச்சர்னு சொல்லுவாங்க. இது பெரிய வண்டி 50 HP எபோ நம்ம சொல்லுவோம். இது வந்து 5 ஃபீட்டு. 5 ஃபீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 பிளேடு வரும். உங்களுக்கு தென்னை மட்டை, குச்சிக்கிழங்குச்சி, சணப்பை எல்லாமே ஓட்டலாங்க. இது அடுத்தது பார்த்தீங்கன்னா 6 அடி 18 பிளேடு வரும். இதுக்கு அடுத்தது 7 அடி 20 பிளேடு வரும். மொத்தம் மல்ச்சரில் 3 சைஸ் இருக்குது. 5 ஃபீட்டு, 6 ஃபீட்டு, 7 ஃபீட்டு. இதெல்லாமே வந்து நம்ம குச்சிக்கிழங்குச்சி, தென்னை மட்டை, சணப்பை, கரும்பு தொகை இதெல்லாம் ஓட்டுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இதெல்லாம் தீ வச்சோம்னா நம்ம காட்டுக்கு உரமாகும். இதை ஓட்டி விட்டோம்னா காட்டுக்கு உரமாகும். ரெண்டாவது காட்டில் ஈரப்பதம் குறையாது. அதனால் இப்போ இது நிறையா விரும்பி எடுத்து ஓட்டுறாங்க நிறையா பேர். ஆளும் கிடைக்கிறதில்ல. ரெண்டாவது இப்போ இது பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் சட்டருங்க. இது என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னா தென்னந்தோப்பு ஒரு 50 ஏக்கரா 100 ஏக்கரா வச்சுக்கிறீங்களா எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு ஆள் நிறைய இருப்பாங்க. ரெண்டாவது தென்னை மட்டையை இது வழியே உள்ளுடுவாங்க. உள்ளுட்டாங்கன்னா உங்களுக்கு பொடியாக்கி வெளியே கொட்டிடும். இதை அள்ளி கொண்டு போய் உங்களுக்கு மக்க வச்சு கொண்டு போய் தென்னை மரத்துக்கே உரமாக போடுவாங்க. தோப்புக்காரர் மேக்ஸிமம் ஓன் யூஸ்காரங்க நிறைய எடுப்பாங்க. அதே போல் ரெண்ட் கோட்டுறவங்களும் எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இது வந்து போஸ்ட் ஒலிக்கிறம்பாங்க. நிறைய பேருக்கு போஸ்ட் ஒலிக்கிறதுனா தெரியாது, எர்தாக்கர்னு சொன்னால் தான் தெரியும். இது எதுக்கான தென்னை மரத்தை குழி போடுறதுக்கு, இதே கம்பி வேலி போடுற ஃபெனிசிங் குழி போடுறதுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து இப்போ கீர் பாக்ஸ் மட்டும் தனியாக இருக்குது. உங்களுக்கு செட்டிங்ஸ் வந்து அந்த ஃபோட்டோ வந்து வீடியோவில் அட்டாச் பண்ண சொல்கிறேன். அதே மாதிரி நம்மகிட்ட 4 டைப் ஆஃப் பிட் இருக்குது.
முக்கால் இன்ச்சு இருக்குது, முக்கால் இன்ச்சு பிட்டு இருக்குது, ஒரு முக்கால் அடி பிட்டு, ஒரு அடி பிட்டு, 1.5 அடி பிட்டு, 2 அடி பிட்டு, மொத்தம் நம்மகிட்ட 4 டைப்ஸ் ஆஃப் பிட்டு இருக்குது. உங்களுக்கு குழி ஆழம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 to ஒரு 3 அடி வரைக்கும் ஆழம் போடலாம். இது பார்த்தீங்கன்னா எம்பி ஃப்ளோன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பழைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்க் வச்சு அடிமண்ணை தூக்கி மேலே போடுவாங்க. அது வந்து நம்ம ரிவர்ஸ் போய் போய் தான் வரணும். ஆனால் இந்த எம்பி ஃப்ளோ பொறுத்த வரைக்கும் அது தேவையே இல்லை. டிஸ்கை நம்ம இப்போ ஒரு லைனில் போகிறோம்னா அந்த மண்ணை கிளறி போட்டு வந்துடும். மறுபடியும் அங்கே போய் நம்ம திரும்பி அடுத்த ரோ வந்து அப்படியே வந்துக்கலாம். பழைய டிஸ்கை விட இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரெண்டாவது டெப்த்து ஒரு 2 அடி ஆழம் வரைக்கும் உங்களுக்கு மண் வந்து அடிமண்ணை மேலே திருப்பி போட்டு வருது. அதனால் உங்களுக்கு வந்து காட்டில் ஈல்டு நல்லா வரும், சாயில் கொஞ்சம் லூஸ் ஆயிரும். மேல் சாயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இது இருக்காது, என்ன சத்துக்கள் இருக்காது. இப்போ அடி சாயில் தான் சத்துக்கள் இருக்கும்போது அப்போ திருப்பி போட்ட வரையில் ஒவ்வொரு டைமும் உங்களுக்கு வெள்ளாம் பண்ணையில் டிஸ்க்கு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈல்டு ப்ராஃபிட் நல்லா வரும். இப்போ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டர் சர்வீஸ் எல்லாமே வந்து மெக்கானிக் நம்மகிட்ட ஒரு 5 to 10 பேர் வரைக்கும் இருக்கிறாங்க. ஸ்பாட் சர்வீஸும் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி ஒர்க் அதிகமாக இருந்ததுன்னா இங்கே கொண்டு வர சொல்லி கம்பெனிலேயே சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்மகிட்ட எல்லாம் இருக்கிறவங்க எல்லாருமே சீனியர் மெக்கானிக் தான். அதே மாதிரி நம்மகிட்ட கஸ்டமருக்கு பிடிச்சதே நம்ம சர்வீஸ் தான். ஸ்பாட் சர்வீஸு கம்பெனிக்கு வந்தோடனே சர்வீஸ் பண்ணி தரோம். கஸ்டமருடைய சாட்டிஃபிகேஷனே பார்த்தீங்கன்னா நம்ம சர்வீஸு. ரெண்டாவது ரொட்டாவேட்டனுடைய மெயின்டெனன்ஸ் கம்மி, செலவு கம்மி. இதில் தான் நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து சாட்டிஃபிகேஷன் ஆகுறாங்க. இப்போ நம்ம எல்லா ரொட்டாவேட்டர் மாடல் எல்லாமே பார்த்தோம். அதே மாதிரி நம்மகிட்ட எவ்வளோ ரொட்டாவேட்டர்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். நம்மகிட்ட இல்லைங்கிற ரொட்டாவேட்டர்ஸே இருக்காது. நம்மகிட்ட எல்லா மாடலும் இருக்குது. உங்களுக்கு நம்மகிட்ட மினிமம் ஸ்டாக்கே வந்து ஒரு 300 to 400 rotavator item, மல்ச்சரு எல்லாமே நம்ம வச்சுருப்போம். நீங்கள் எப்போ என்ன மிஷின் என்ன மாடல் கேட்டாலும் நம்மகிட்ட இல்லைங்காமல் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் நம்ம அரசு மானியத்துலேயும் வந்து நம்ம உங்களுக்கு சப்சிடியில் பண்ணி தந்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு லோன் வசதி ஃபைனான்ஸ்லேயும் நம்ம பண்ணித்தரோம். நீங்கள் எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வேணுங்கிறத எல்லாமே நம்ம பண்ணித்தரோம். அடுத்தது நம்ம ஸ்பேர் டிபார்ட்மெண்ட் ஸ்பேர்ஸ் பார்க்கலாம். நம்மகிட்ட இருக்கிற ஸ்பேர்ஸ் எல்லாமே இப்போ நம்ம ஸ்பேர்ஸ் வந்து எல்லாமே உள்ளே நம்ம ஸ்டோர் ரூமில் வச்சுருக்கிறோம். இப்போ டிஸ்பிளேக்காக இங்கே வச்சுக்கிறோம், வர கஸ்டமர் எல்லோரும் பார்க்கணும் அப்படின்னு. நம்ம லூபும் பார்த்தீங்கன்னா சக்திமான் லூப் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம், வேறு எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. அதே மாதிரி ஹவுசிங்கு, சாஃப்ட்டு, கீர்வீல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓஇ மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். லோக்கல் மேக் எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம ஓஇ யூஸ் பண்ணுறதுனால தான் கஸ்டமர் நிறைய பேர் நம்மளை தேடி வராங்க. இவங்ககிட்ட போனால் சக்திமான் ஓஇ பார்ட்ஸே கிடைக்கும் அப்படின்னு தேடி வராங்க. அதே போல் நம்மகிட்ட பிளேடு பார்த்திங்கன்னா 10 வெரைட்டிஸ் இருக்குது. சின்ன வண்டியிலேருந்து பெரிய வண்டிக்கு போகிற வரைக்கும் எல்லாமே ஒவ்வொரு பிளேடு வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சுப்ரீம் பிளேடுன்னு சொல்லுவாங்க. எல் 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 டைப்லேயே வந்து சுப்ரீம் பிளேடு. இது வந்து சி பிளேடுங்க, ஃபுல் சி. அடுத்தது எல் பிளேடு சொல்லுவாங்க. அடுத்தது லோக்கல் ரொட்டாவேட்டருக்கு போகிறது ஜேஎன்பி டைப்பில் எல்லுங்க. அடுத்தது ஆட்டம் சீரியஸ் பிளேடு, ஆட்டம் சீரியஸில் ஓல்டு டைப்புங்க. அடுத்தது மினி, அடுத்தது வந்து சி டைப்பில் ஜேஎன்பி லோக்கல் ஐட்டத்துக்கு மிஷினுக்கு போகிறதுங்க. அடுத்தது சக்திமான் டைப்பில் ஆஃப் சி.
ஸ்மார்ட் பிளேடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது ஆட்டம் சீரீஸில் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ஆட்டம் சீரியஸ் பிளேடு. இது போக நிறைய வெரைட்டிஸ் நம்மகிட்ட பிளேட்ஸு எல்லாமே இருக்குதுங்க. அதே போல் உள்ள டோரு, ரோட்டாரு அதெல்லாம் இருக்குங்க, அதுவும் காமிக்கிறவாங்க. இப்போ நம்ம ஸ்பேர் டிபார்ட்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு பிளேடு பார்த்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டாவேட்டருக்கு தகுந்த டோர்ஸு, ஒவ்வொரு மாடலுக்கு தேவையான டோர்ஸு, ரோட்டார்ஸு, ஜாயிண்ட்டு எல்லாமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. எப்போ கேட்டாலும் இல்லைங்காமல் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். அதே மாதிரி நம்ம ரொட்டாவேட்டருக்கு மாட்டக்கூடிய சைடு டிஸ்க்கும் இருக்குது, கீர் பாக்ஸ் ஐட்டம் எல்லாமே நம்மகிட்ட எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நம்மகிட்ட ஸ்பேர் இல்லைங்காமல் வாங்கிக்கலாம். நம்மகிட்ட பண்ணுறது பூராமே ஓஇ ஐட்டம் தான். இப்போ நம்ம இந்த ஸ்டோர் ரூம் பார்த்தோம், இன்னொரு ஸ்டோர் ரூம் இருக்குது, அது நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. நம்மகிட்ட எத்தனை லட்சக்கணக்கான ஸ்பேர்ஸ் உள்ள ஸ்டாக் இருக்குன்னு. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஸ்பேர் ரூம் பார்க்குறோம். இப்போ இந்த ஸ்பேர் ரூமில் எவ்வளோ ஸ்பேர்ஸ் இருக்குன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். நம்மகிட்ட சத்தியமான் எல்லாம் ஓஇ ஐட்டம் மட்டும்தான் வச்சுக்கிறோம். எல்லா ஸ்பேர்ஸுமே இருக்குது நம்மகிட்ட. Dust covers, housing item, jack shaft item, அதே மாதிரி inner tube, outer tube, input shaft, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா packing item, housing shaft, damper spring item, bearing, அது போக பார்த்தீங்கன்னா கீழே வர டெப்ஸ் கிட்டு, ஸ்பர்கீர் ஐட்டம் எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூமு, ஸ்பேர்ஸ் எல்லாமே இதில் இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்பேர்ஸ் ரேக் தாங்க. Bolt nut, oil seal, bearing எல்லாமே இருக்குது, நம்ம பார்க்கலாம் வாங்க. அதேமாதிரி ரொட்டாவேட்டருக்கு வரக்கூடிய dust cover, inner tube, outer tube இருக்குங்க. ஹவுசிங் ஐட்டம், கீழே ஜாக் ஷாஃப்ட் இருக்குங்க. அதேமாதிரி இந்தால பார்த்தீங்கன்னா packing item, bearing item, மேலே பார்த்தீங்கன்னா housing, shaft, damper rod, spring set எல்லாமே இருக்குங்க. டெப்ஸ் கிட் ஐட்டம், ஒவ்வொரு மாடலுக்கு வரக்கூடிய டெப்ஸ் கிட்ஸு, ஸ்பர்கீர் ஐட்டம், இதுமாதிரி யோக்கு, எல்லா யோக்கு நம்ம சத்தியமான் எல்லாமே ஓஇ ப்ராடக்ட் மட்டும்தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ ஸ்பேர்ஸ் இருக்குதுன்னு உள்ள மட்டும். ஒய் பிளேடு நம்மகிட்ட எல்லா பிளேட்ஸு, ஸ்பேர்ஸு எல்லாமே சத்தியமான ஓஇ மட்டும்தான் நம்மகிட்ட இருக்குங்க. நம்ம சர்வீஸ் வந்து சொல்லியிருந்தோம்லங்க, சர்வீஸ் இது மாதிரி ஃபுல் சர்வீஸு, நிறையா ஒர்க் இருக்கிற மாதிரி இருந்தால் நம்ம இங்கே கொண்டு வந்துடுவாங்க கஸ்டமர்ஸு. இங்கேயே வந்து ஃபுல் சர்வீஸ் பண்ணி கொடுத்து நம்ம கஸ்டமர் சர்டிஃபிகேஷன் பண்ணி தான் நம்ம அனுப்பிச்சுடுவோம். இதே சின்ன வேலை அப்படியே ஒர்க்கு அது மாதிரி இருந்ததுன்னா நம்ம அங்கே ஸ்பாட் சர்வீஸ் போய் பண்ணி கொடுப்பாங்க. அதேமாதிரி நம்மக்கிட்ட மொபைல் வேன் வந்துருக்குது. மொபைல் வேன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பாட் சர்வீஸ் வந்து பண்ணி கொடுக்குறதுக்கு மொபைல் வேனு நம்ம ஒன்று ரெடி பண்ணியிருக்குது. அந்த மொபைல் வேன் இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் மொபைல் வேன் தான் போய் வெளியில் சர்வீஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம வந்து ஆதித்யா அக்ரோ ட்ரேடர்ஸ்னு சொல்லி ஸ்பேருக்கு தனியாக டீலர்ஷிப் எடுத்துருக்குறேங்க. ஹோல்சேல் ரேட்டில் நம்ம எல்லா ஸ்பேர்ஸுமே, அது சத்தியமான ஓஇ ஸ்பேர்ஸ் மட்டும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். எங்கே வெளியில் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். யார் எப்போ கூப்பிட்டு என்ன ஸ்பேர் வேணும்னு கேட்டாலும் ஹோல்சேல் ரேட்டில் உங்களுக்கு கொரியரோ பார்சல் சர்வீஸோ போட்டு உங்களுக்கு பண்ணி கொடுப்போம்.
சத்தியமான உங்களுக்கு என்ன ஸ்பேர் வேணாலும் நீங்கள் எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். தமிழ்நாடு முழுக்க நம்ம சப்ளை பண்ணுவோம்.
வாங்க, எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் மிஷின் ஸ்டாக் பார்த்து ஆச்சரியப்பட்டிருப்பீங்க. ஏன்னா ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, எந்த தமிழ்நாட்டிலையும் எந்த டீலர்ட்டையும் இல்லாத அளவு எல்லா மாடல் மிஷினரியும் எங்கிட்ட இருக்குது. இப்போ நியர்லி 300 மிஷின் நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, இப்போ வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதேமாதிரி ஸ்பேர் பார்ட்ஸில் வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் எங்கேயும் ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கலன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அடுத்த நாள் அவங்க கைக்கு போயிடும். ஏன்னா இப்போ நிறைய கொரியர் சர்வீஸ் இருக்குது, இப்போ நிறைய பார்சல் சர்வீஸ் இருக்குது. நாங்கள் இங்கேருந்து போட்டு அனுப்பிச்சிடுவோம், அவங்க ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிடுவாங்க. தமிழ்நாடு பூரா நாங்கள் ஸ்பேர்ஸு சர்வீஸுக்கு உண்டான அத்தனை பார்ட்ஸு நாங்கள் கையில் வச்சுருக்கிறோம். மெஷினரியில் வந்து எங்கிட்ட இருக்கிற மாடல் நாங்கள் வந்து அடித்து சொல்லுவோம், எந்த டீலர்கிட்டையும் இத்தனை மாடல் கிடையாது. எங்கிட்ட எல்லா மாடலும் இருக்குது. சக்திமான் தயாரிப்பில் ஹையஸ்ட் மாடல், நிறைய மாடல்கள் சேல் பண்ண மிக பெருமையான டீலருங்கிறதுல எங்களுக்கு சந்தோஷம். எங்கள் டீலர்ஷிப்பில் நிறைய புது புது மிஷினரி கொடுத்துருக்குறோம். அதுக்காக நிறைய மெனக்கெட்டு சர்வீஸ்க்காக எத்தனை கிலோமீட்டர்னாலும் கொஞ்சம் கூட சளைக்காமல் போய் அவங்கவுங்க டோர் ஸ்டெப்பில் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியும் தந்திருக்குது. அதனால் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்த மாதிரி எங்கள் சர்வீஸு, எங்கள் மிஷினரி ஸ்டாக்கு எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் மேலும் பேராதரவு கொடுக்கணும். விவசாயிகளுக்கு நான் கூறிக்கிறது என்னென்னா, நானும் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவனுங்கிறதுனால நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து எங்களை நம்பி வாங்க. உங்களுக்கு வந்து அருமையான தரத்தில் மிகச்சிறந்த குவாலிட்டியில் சக்திமான் மிஷினரி எங்கள்கிட்ட எப்பவும் கிடைக்கும். அதேமாரி எப்பவும் தோய்வு இல்லாமல் மிகச்சிறந்த சர்வீஸு, ஸ்பேர் பார்ட்ஸ் வசதி எங்கிட்ட இருக்குது. அதனால் நீங்கள் சந்தோஷமாக வாங்க, சந்தோஷமாக மிஷின் எடுத்துகிட்டு போய் நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் நல்லா இருந்தால் நாங்கள் வளர்ச்சி அடைவோம். எங்கள் வளர்ச்சி உங்கள் கையில் தான் இருக்குது. அதேமாரி மிஷின் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இருக்க மாட்டோம். எவ்ரி டைம் பார்த்தீங்கன்னா தனியாக கால் சென்டர் இருக்குது. உங்களுக்கு அப்பப்போ ஃபோன் பண்ணி விசாரிப்பாங்க. சர்வீஸ் தேவையான அவங்களே கூப்பிட்டு கேட்பாங்க. சர்வீஸ் தேவை அப்படின்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். புக் பண்ணி அவங்க சொல்கிற டைமுக்கு உங்களை வந்து பார்த்து திருப்தியாக சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. எல்லாமே ஒரிஜினல் பார்ட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். நாங்கள் வந்து இன்னொரு மேட்ரு என்னென்னா, எங்களுக்கு கோபி, தாராபுரம், அன்னூர் எல்லா பக்கம் பிரான்ச்சஸ் இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்த மாதிரி எல்லா பக்கம் பிரான்ச்சஸ் இருக்குது. இந்த பிரான்ச்சஸில் எல்லாமே வந்து ஒரு சிங்கிள் ஸ்க்ரூவோட லோக்கல் போல்ட் நட்டோ, அதாவது நம்பர் 2 ஸ்பேர்ஸும் எங்கிட்ட கிடையாது. எக்ஸ்க்ளூசிவ் சக்திமான் டீலர்ஷிப் நாங்கள். எங்கிட்ட வந்து சக்திமான் பார்ட்ஸ் தவிர ஒரே ஒரு குண்டூசி கூட எடுக்க முடியாது. அது வந்து நாங்கள் ஸ்ட்ராங்காக சொல்லுவோம். அதனால் எங்களை நம்புங்க, ஒரிஜினல் பார்ட்ஸ் உங்களை வந்து சேரும். அருமையான மிஷினுங்க, நீங்கள் தைரியமாக எடுங்க. இதுக்கு உண்டான லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் நேரில் வாங்க. நாங்கள் என்ன எங்களால் முடியுதோ சப்போர்ட் பண்ணி இங்கே ரேட்லேயும் நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு அனுசரித்து கொடுக்குறோம். லோன் ஃபெசிலிட்டி கூடவே அரசு மானியத்துக்கு உண்டான சப்போர்ட் நாங்கள் எங்களால் என்ன முடியுதோ நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இது மிகப்பெரிய கம்பெனி. அதனால் தைரியமாக என்றைக்குமே எங்களை நம்புங்க, எங்களை நம்பி வாங்க. உங்கள் வளர்ச்சிக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். மிகவும் மிகவும் நன்றி.